Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்குமே இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள் மற்றும் உங்களது வியாபாரம் என அனைத்து விஷயங்களையும் எப்படி இருக்குங்கிற டீட்டெயில்டான அனலைஸ் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ நீங்க அதை கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கான ராசி பலன்களை நீங்க பார்த்துக்க முடியும். ஒருவேளை நீங்க மற்ற குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது மற்ற நண்பர்களுடைய ராசி பலன்களையோ பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய மேஷம் முதல் மீனம் வரையிலான ராசி நே பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்க் கிளிக் பண்ணி நீங்க வேணுங்கிற ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. டெய்லி நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கு நான் சொல்றேன், நீங்கள் இரண்டு விஷயங்களை இன்னைக்கு ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா சித்தர்கள் வாக்கியம்படி இறைவனுடைய பரிபூர்ண அருளையும் வாழ்வில் எல்லா விதமான சுபிட்சத்தையும் நீங்கள் பெற முடியுங்க. முதலாவதாக நீங்க மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க. எந்த விதமான குறுக்கு வழியிலும் யோசிக்காதீங்க. இந்த ரெண்டை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. சூப்பரான ஒரு நாள் அமையுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதிங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள்ங்க இன்றைய தினம். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாள்ங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் காணும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே கேதுவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் ராசிக்கு நான்காம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக சனி, சூரியன் மற்றும் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்க மனசுல வந்து துணிச்சல் இன்னைக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களது தொல்லைகள் எதுவாக இருந்தாலும் அதை தீர்த்து கொள்ள கண்டிப்பாக நீங்கள் இன்றைய தினம் துணிச்சலோடு செயல்படுவீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான நல்ல சூழல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அலுவலக பணிகளில் இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகள் கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய புதிய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு முயற்சிகள் பெரும்பாலானவை ஈடேறக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் கூட்டாளிகளுடைய வியாபார எண்ணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு புரியும். கூட்டாளிகளை நன்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்னைக்கு நீங்க ரிலாக்ஸா இருப்பீங்க. நல்ல சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு ஏற்ப மாதிரி நல்ல ஒரு மனநிலையில இன்னைக்கு இருப்பீங்க நண்பர்களே. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நிலத்தை வந்து விற்கணும் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா இன்னைக்கு நீங்க விற்கலாங்க. அதுக்கு நல்ல ஒரு அற்புதமான காலகட்டம் இப்போது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த தினம் உங்களது கூட்டாளிகள் நல்ல ஆதரவு தருவாங்க.
உங்களுடைய கண்கள் வந்து இன்னைக்கு பிரகாசமாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு காதல் வாழ்க்கையில கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியான ரொமான்ஸ் மிக்க நாளாக அமைப்பறதுனால உங்களுடைய காதல் வாழ்க்கை இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப வெளிச்சமாகக்கூடிய யோகம் இருக்கிற நண்பர்களே. மனசுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். மாணவர்கள் உங்களுடைய வேலைகளை நாளை வரை ஒத்தி வைக்கப்பது தவறு நண்பர்களே. இன்றைக்கே உங்களது வேலையை முடித்து விடுவது நல்லது. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையிலேயே மிகச்சிறந்த நல்ல வாழ்க்கையாக இல்லற வாழ்க்கை தினம் அமையும். இன்றைய தினம் நீங்கள் உங்களது வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன பிக்னிக் போறது போன்றவற்றை செய்யலாம். அதை நீங்கள் இன்றைய தினம் செய்வதன் மூலமாக நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. இனிமே அதற்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சிறப்பான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். இழுபறியாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகள்லாம் இன்னைக்கு நீங்க சிறப்பாக முடித்து மன சந்தோஷம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. தொழில் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழிலில் ஏதாவது பயணங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா தைரியமாக இன்றைய தினம் நீங்கள் பயணங்களை மேற்கொள்ளலாம். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு நண்பர்களே. எனவே தயங்காமல் பயணங்களை மேற்கொள்ளுங்கள். ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகள்ல ரொம்ப நாளா நீங்க சிக்கியிருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு மறதி சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. தற்பெருமை நீங்க அடித்துக்கொள்ள வேண்டாம், தம்பட்டம் அடித்துக்கொள்ள வேண்டாம். அதை மட்டும் தவிர்த்து விடுவது இன்றைய தினம் உங்களுக்கு நல்லது. மற்றபடி இன்னைக்கு ரொம்ப ரொம்ப உற்சாகமாக இருப்பீங்க. உங்களுடைய சிந்தனைகளை போக்கில கொஞ்சம் கடிவாளம் போடுறது அவசியம். சிந்தனையின் போக்கில அது போட்டுக்கு அதோட இஷ்டத்துக்கு நீங்க போகிற மாதிரி அளவு பண்ணாதீங்க. ஒரு கட்டுப்பாட்டோட இன்றைய தினம் நீங்கள் யோசிக்க வேண்டிய நாளாக அமைது பெறுது நண்பர்களே. இதன் மூலமாக சூப்பரான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திடுறதுனால ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவதாக என்னன்னா, நமது வீடியோ வந்து ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கிறதுனால நமது வீடியோ முழுவதையும் நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியுங்க. மேலும் உங்களுடைய நாளை சிறப்பாக நீங்கள் பிளான் பண்ணிக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக இது அமையும் என்பதால் அனைவரும் நமது சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ், ஒரு புத்துணர்வு கிடைக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே மறக்காமல் நமது சேனலோடு இணைந்திருங்கள். மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப அவசியம். அது கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக பதிவிடலாம். மிகப்பெரிய ஆதரவு ஏற்கனவே தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ரோஸ் கலரை யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் சிக்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்பத்துல ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களோட ஒன்றாக அமர்ந்து நீங்கள் இன்றைய தினம் பேசி சிரித்து மகிழக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் நீங்கள் மிக மிக சிறப்பாக உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து சில காரியங்கள் நீங்கள் ஈடுபடுவது ஒற்றுமையை அதிகரிக்க கண்டிப்பாக உதவிகரமாக அமைத்து தரும் என்பதால் அந்த வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு புதிதாக பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க.
இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு புதுசாக நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய புதிய முயற்சிகள் பெரும்பாலான வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரத்தில் கூட்டாளிகளுடைய எண்ணங்கள் என்ன அப்படின்றத புரிஞ்சு நடந்துக்குவீங்க. அதன் மூலமாக நல்ல ஒரு இணக்கமான சூழலை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. வியாபாரம் சிறக்கும். எனவே இன்றைய தினம் மகிழ்ச்சியும் உங்களுக்கு அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உற்சாகம் மனதில் அதிகரித்து காணப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. தற்பெருமையை மட்டும் இன்னைக்கு குறைச்சிக்கோங்க. இன்னைக்கு உங்களுடைய பெருமைகளை தம்பட்டம் அடித்துக் கொண்டு மற்றவர்களிடம் நீங்கள் சொல்லிட்டு இருப்பதை வந்து தவிர்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள் அமையும். இது வரைக்கும் மறதினால அவதிப்பட்டு இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனைகளை இன்னைக்கு நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் உங்க சிந்தனைகளுக்கு ஒரு கடிவாளம் போட்டு இப்படிதான் நீங்க யோசிக்கணும் அப்படின்ட்டு நீங்க கண்டிப்பாக ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண வேண்டிய தினம் இன்றைய தினம். உங்க சிந்தனைகள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் சூப்பரா உங்களுக்கு அமையுங்க. ஏன்னா இன்னைக்கு மனசுல தேவையில்லாத சில குறுக்கு வழிகள் பத்தி யோசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். சிந்தனைகளுக்கு கடிவாளம் போடுங்க. ஒரு ஒரு நல்ல ட்ராக்ல உங்க சிந்தனைகளை கொண்டு போங்க. சூப்பரான நாளா இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அருமையா அமையும் நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நான் நம்புறேன். ஆனால் ஏனோ தெரியல, எல்லாருமே வந்து லைக் பட்டன் அழுத்துறது இல்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் நீங்கள் அழுத்தி விட்டீங்கன்னா அது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜ் இருக்கும் நண்பர்களே. ஸோ என்னுடைய டார்கெட் வந்து இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக் வரணுங்கிறதே என்னுடைய டார்கெட். ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒன் மில்லியன் லைக் நாங்கள் அடையிறதுக்காக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும் போது நீங்கள் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. பிடிக்கலினாலும் என்ன விஷயங்கள் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் வந்து எப்பயுமே ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்கள் கருத்துக்கள் தயங்காமல் நீங்கள் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் மிக மிக இன்றியமையாத ஒன்றாகுங்க, அது வரவேற்கப்படுகிறது. மேலும் இன்றைய தினம் முதல் நீங்கள் நமது நோட்டிஃபிகேஷன்களை உடனடியாக பெறணும், மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் டைமில் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக நமது சேனலோடு இணைந்திருக்க வேண்டியது அவசியம். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுற நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு இருக்கீங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி நான் புதியவர்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமையுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.